ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதருக்கு அரகரோகரா. திருப்புகழ்ச்சிறந்த அருணகிரிநாதர் சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண்ணின் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ். இன்று நாம் காண இருப்பது பொது பாடலான 1125. அரிய வஞ்சகர் அறவே கொடியவர் அவலர்வன் கணரீரிய அவகுணரே. பஞ்சத்தில் அருமையாக தேர்ந்து நிற்க வல்லாதவர்கள், வீணாக பொழுது போக்குவர்கள், இரக்கம் இல்லாதவர்கள், இன்பம் தரும் வகையில் பேச வல்லவர்கள், துர்க்குணம் உடையவர்கள், அசடரன்பிலர் அவமே திரிபவர், அதிமோக அலையில் மண்டிய வழியே ஒதுங்கியவர், நினை நிரப்பிடும் பவமே தெரிப்பவர், அரும் துயரிடம் வாசலவைகள். மூடர், அன்பு இல்லாதவர், கெடுதரும் வழியில் திரிபவர்கள், மிகவும் காமம் என்னும் கடலை மோசமான வழியில் பின்பற்றுபவர்கள், தீய வினைக்கு மிக்க நிரம்பும் பாவமே புரிகிறவர், கருணையை அடியோடு விட்டவருடைய இடத்தை தமது இருப்பிடமாக வாழும் அறிவீனர்கள். நரகு ஏர் உரிய சஞ்சல மதியானது பெருமனம் இடுபவர்கள் இடம் எது என அவர் உபய அங்கமும் நிலையாகிய ஒரு கவியார். இத்தகையோர் இருக்கும் இடம் எது என்று நரகத்தில் விழுவதற்கு உரித்தான குழப்பம் கொண்ட அறிவை பெற்றுள்ள அகந்தை நெஞ்சர்கள் இத்தகையோர் இருக்கும் இடம் எது என்று வினவி சென்று அவர்களின் உடல் அங்கமும் சங்கமும் உபாங்கமும் என்றும் நிலை நிலைத்திருக்கும்படியாக ஒரு பாடல் அமைந்தது.
உலகம் உண்டவர் மதனறிமியவர் இரு எனும்படி மொழியா அவர் தர உலகு கொண்டு உயிர் அவமே விடுவது தவிராதோ. அவரை உலகத்தை உண்ட திருமால் என்றும் மன்மதியை என்றும் தேவலோகத்தில் கற்பக மரம் இவர் என்றும் வர்ணித்து அவர் தரக்கூடிய பொருளை பெற்று உயிரை வீணாக இழக்கின்ற இத்தொழிலை என்னை விட்டு நீங்காதோ. கரிய கொந்தர மலையால் இருகன அமுது உண்ணும் குருபரனே. கருமை நிறம் கொண்ட கூந்தலை உடைய மலைமகள் பார்வதி பாலமுகத்தை உண்ட குருமூர்த்தி திரைப்படு கடலாடும் படி கனி ஏவிய அருமருபொனி கருணை கொண்டு ஒரு புறமா மகள் இடை கலவி தாங்கிய குமரா. அலைகள் வீசும் கடல் எங்கும் அழும்படியாக அம்பி பெருக்கி ராமநாம திருமாலின் மருகோனும் அருள் நிரம்பி ஒப்பற்ற சிறந்த குரத்தி பெண்ணை வள்ளியிடத்தில் கலந்து மனம் புரிந்திய குமரனே. மயில் மிசை கடுகு என் திசை நொடி வலம் வரும் இளையோனே. மயிலின் மீது வேகமாக எட்டு திசைகளும் ஒரு நொடி பொழுதில் வந்து இளையோனே. திரிபுரம் கனலாக ஏறி செய்து பொது நடம் புரியும் அயனார் இளம்புறவை சிவசௌந்தரி உமையால் அருளிய புதல்வனே. திருப்புறங்களில் நெருப்பால் சிரிப்பால் எரித்து அம்பலத்தில் நடனம் செய்யும் சிவபெருமானின் இடப்பக்கத்தில் உரை சிவாம்பிகை அழகிய பார்வதி அருளை பெற்ற குழந்தையே. சிகர வெண் ஹரி அயிலாது மிசை வரும் புரந்தரன் அமராவதி அவர் சிறை விடும் படிவில் வேலை விடு வேல பெருமானே. மலை போன்ற வெள்ளை யானையாகிய ஐராவதத்தின் மீது ஏறி வரும் இந்திரனும் தேவர் உலகத்தில் வாழ்ந்திருக்கும் தேவர்களும் சிறை நின்று மீனும்படி கூறிய வேலையை சித்த பெருமானை கந்த பெருமானை சண்முக பெருமானை என்ற இந்த அழகிய திருப்புகழை தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு இதை சமர்ப்பித்து உங்களுக்காக தினமும் இறைப்பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருக கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பதி சண்முகனாருக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.